ஸோ இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியும் கருவேப்பிலை இலைகள், ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துட்டு இதுலேயே நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரை சேர்த்துடணும். இதில் என்ன பண்ணோம்னா கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு கால் டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்தணும்.
ஆமா. ம்.
சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிடணும்.
ம்.
ஸோ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் தேன், இல்லைன்னா கருப்பட்டி இதில் சேர்த்து அரைக்கும் போதே கருப்பட்டி சேர்த்து அரைச்சிடணும்.
ம், ம். ஓ!
ஸோ இந்த ஜூஸ் மட்டும் குடிச்சு பாருங்கள். நிறைய பேர் கருவேப்பிலை ஜூஸ் நம்ம குடிப்போம், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ம். ஆமா.
அதிகமாக கருஞ்சீரகம் சேர்க்கக்கூடாது, ஒரு கால் டீஸ்பூன் தான் கருஞ்சீரகம் சேர்க்கணும்.
ம், ம்.
கரிசலாங்கண்ணி பொடி இதில் கண்டிப்பாக சேர்க்கணும். கரு
கஸ் கரிசலாங்கண்ணி உள்ள எடுத்துக்கலாங்கிறீங்க.
உள்ளே எடுத்துக்கணும்.
ஓ!
ஸோ ஏன்னா டெய்லி நமக்கு கரிசலாங்கண்ணி கீரை நமக்கு கிடைக்காது, கருவேப்பிலை ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனாலே நம்ம அதில் அலட்சியம் படுத்துவோம், ஈஸியாக கிடைக்குதுன்னு சாப்பிடும்போது எடுத்துப்போம்.
ஆமா.
பட் அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது.
ஆமா.
ஸோ அயன் ரொம்ப இருக்குது, rich calcium, iron, fibre content அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய லிவரில் டாக்ஸின்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை ஒரு முக்கியமான மூலிகை.
ஆமா.